நம்பவே முடியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to Kappaltamilan channel. இன்னைக்கு நம்ம வயக்காட்டு ஓரத்தில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. என்னன்னு கிட்ட போய் பார்த்தா அங்கே வந்து மிகப்பெரிய பாம்பு கிடக்குன்னு சொன்னாங்க. அது சரின்ட்டு நம்ம கிட்ட போய் பார்த்தா தெக்குன்னு தூக்கியே போட்டுச்சுங்க. அவ்வளோ பெரிய பாம்புங்க அது. என்னால் நம்பவே முடியலைங்க, இத்தனை பாம்பெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. அவ்வளோ பெரிய பாம்புங்க அது.
பெரிய பாம்பு தான் அது. வந்து மலை பாம்பு. அதுக்கு என்ன பிரச்சனைன்னா, அது கா செடிக்குள்ளே கிடந்ததுக்கு காரணம் வந்து ஒரு வலைக்குள்ளே சிக்கிக்கிருச்சு. அதாவது மீன் பிடிக்கிறதுக்காண்டி வலை சிக்கி வலை போட்டுருந்துருக்காங்க. அந்த வலைக்குள்ளே போய் வெளியே வ வந்திருக்கு போல பாம்பு. அதில் என்ன ஆயிருக்குன்னா, பாதி தூரம், அதாவது தலையிலேருந்து ஒரு மூணு அடியில் வந்து வலை வந்து கட்டாகி மாட்டிக்கிருச்சு. ஸோ அந்த மூணு அடி தலையிலேருந்து அந்த மூணு அடி சிறுத்தும் அதுக்கு மேலே உள்ள பகுதி வந்து பெருசு பெருசாயிருச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாளாக கடந்துச்சுன்னு தெரியல. அதனால என்னாச்சு, அதுக்கு வலை வந்து கட்டாகி கட்டாகி அந்த பகுதியானது புண்ணாயிடுச்சு அதுக்கு. அப்புறம் அது சாப்பிடாம கொள்ளாமல் அந்த அந்த செடிக்குள்ளேயே கடந்திருக்கும் போல வத்தி போய் தோலெல்லாம் உறிஞ்சு போய் கிடந்துச்சுங்க பாம்பு.